அன்பார்ந்த நண்பர்களே, தாவீது கதை உங்களுக்கு தெரியுமா?
கர்த்தரை நம்புங்கள், வெற்றி நிச்சயம். தாவீது மற்றும் கோலியாத் கதை. தாவீது ஒரு இளம் ஆடு மேய்க்கும் சிறுவன். அவன் மலைப்பகுதியில் ஒரு சிறிய அழகான வீட்டில் வசித்து வந்தான். தினமும் காலையில் அவன் தனது தந்தையின் ஆடுகளை பசுமையான வயல்களில் மேய்ப்பதற்காக கூட்டிச் சென்றான். அவனது இதயம் கர்த்தர் மீது முழு நம்பிக்கை நிறைந்தது. ஒரு நாள் காலையில் ராஜாவின் படையில் உள்ள அவனது சகோதரர்களுக்கு உணவு எடுத்துச் செல்லுமாறு தாவீதின் தந்தை அவனிடம் கேட்டார். தாவீது போர்க்களத்தை அடைந்தபோது கோலியாத் என்ற ராட்சதனுக்கு பயந்து வீரர்கள் நிற்பதைக் கண்டான்.
பயப்படாதீர்கள், கர்த்தர் கோலியாத்தை விட பெரியவர்.
தாவீது நேராக ராஜாவின் கூடாரத்திற்குச் சென்றான். தாவீது மரியாதையுடன் தலைவணங்கி தைரியமாக சொன்னான்.
நான் கோலியாத்தை எதிர்த்து போராடுவேன்.
அத்தகைய ஒரு சிறுவன் தனக்கு முன்னால் நிற்பதைக் கண்டு மன்னர் ஆச்சரியப்பட்டார். தாவீது பயப்படவில்லை. ஏனென்றால் அவன் ஏற்கனவே ஆபத்தை பலமுறை எதிர்கொண்டிருந்தான். ஒருமுறை ஒரு பெரிய சிங்கம் எதிர்த்து வந்தபோது அந்த சிங்கத்தை எதிர்த்து அதை கொன்று விட்டான். இன்னொரு முறை கரடி எதிர்த்து வந்தபோது அதையும் எதிர்த்து அதையும் கொன்றுவிட்டான். ஒவ்வொரு முறையும் தாவீதின் ஆடுகளை பாதுகாக்க கர்த்தர் அவனுக்கு தைரியத்தையும் பலத்தையும் கொடுத்தார். தாவீதின் கண்களில் இருந்த நம்பிக்கையை ராஜா கண்டார். ராஜா அவனுக்கு தன்னுடைய கனமான கவசத்தை அளித்தார். ஆனால் தாவீது சொன்னான்,
என்னால் இதை அணிய முடியாது. என் கவன் கொண்டு கற்களை வீசுவது மட்டுமே எனக்கு தெரியும்.
என்று கூறினான். பின்னர் தாவீது ஒரு நீரோடைக்குச் சென்று ஐந்து கற்களை தேர்ந்தெடுத்து ஒரு பிரார்த்தனையை கூறினான்.
கர்த்தரே, தைரியமாக இருக்க எனக்கு உதவுங்கள்.
தாவீது தனது கவனை எடுத்து அதில் கல் வைத்து மிக வேகமாக சுழற்றினான். கல் வேகமாக பறந்தது. பேங்! அது கோலியாத்தின் நெற்றியை தாக்கியது. மாபெரும் சத்தத்துடன் கோலியாத் திகைத்து தரையில் சரிந்து விழுந்தான். சிப்பாய்கள் மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டனர். கர்த்தர் தாவீதுக்கு வெற்றியை கொடுத்து விட்டார். ஆரவாரம் நின்றபோது தாவீது ஜெபித்தான்.
கர்த்தரே, நான் தைரியமாக இருக்க உதவியதற்கு நன்றி. இந்த வெற்றி உம்முடையது.
என்று ஜெபித்தான். பின்னர் தாவீது ஒரு துதிப்பாட்டை பாடினான். நான் பயப்படும்போது உம்மை நம்புவேன். அந்த பாடல் பைபிளில் உள்ளது. சங்கீதம் ஐம்பத்தி ஆறின் மூன்று. அது இன்றும் நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் சிறியவர்களாகவோ அல்லது பயமாகவோ உணரும் போதெல்லாம் கர்த்தர் நமக்கு தைரியம் கொடுப்பார். அவர் தாவீதுக்கு கொடுத்ததைப் போலவே என்று நாம் நம்பலாம்.